ஹாய் வியூவர்ஸ், நாம் எல்லாரும் ஆவலாக எதிர்பார்த்து காத்திருந்த thalaivar 171 படத்தோட தரமான மாஸ் அப்டேட்டை படக்குழு வெளியிட்டிருக்காங்க. சும்மா தெறிக்க விடுதுன்னு தான் சொல்லணும். தலைவர் rajinikanth இப்போ thalaivar 170 படமான வேட்டையன் படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. இந்த படத்தோட ஷூட்டிங் இப்போ திருவனந்தபுரத்தில் வச்சு நடக்க இருக்கிற நிலையில் அந்த ஷெடியூலோட thalaivar 170 படத்துக்கான ஒட்டுமொத்த படப்பிடிப்பும் முடிஞ்சிடும். அதை தொடர்ந்து thalaivar 170 படத்தோட அடுத்தடுத்த அப்டேட் ஒரு பக்கம் வெளியாக ஆரம்பிச்சிடும். அந்த அப்டேட்டே ரஜினி ரசிகர்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்குற நிலையில் இப்போது இன்னொரு மாஸ் அப்டேட்டும் வெளியாகிருக்கு. அதாவது சன் பிக்சர்ஸ் நிறுவன தயாரிப்பில் lokesh kanagaraj இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் நடிக்கிற படம் தான் thalaivar 171. இந்த படத்துக்கு அனிருத் இசையமைக்க ஸ்டண்ட் கோரியோகிராஃபியை அன்பறிவு பண்ணுறாரு. இந்நிலையில் யாருமே எதிர்பார்க்காத தருணத்தில் thalaivar 171 படத்தோட டைட்டில் எப்போ வெளியாகுங்கிறது குறித்த ஒரு தரமான போஸ்டரை படக்குழு வெளியிட்டிருக்காங்க. டைட்டில் வெளியாகிறது ஒரு பக்கம் ரசிகர்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கறதையும் தாண்டி அதுக்கான அறிவிப்பு போஸ்டர் வெளியான நிலையில் இந்த போஸ்டர் இப்போவே மிகப்பெரிய வைரலாக ஆரம்பிச்சிட்டு, காரணம் அந்தளவுக்கு ஒரு வெறித்தனமான போஸ்டராக இது அமைஞ்சிருக்கு. நேரத்தை குறித்து காட்டுற ஒரு பேக்ரவுண்டில் கூலிங் கிளாஸோட ஜீன்ஸ் கிளாத்தில் ஷர்ட்டும், கழுத்தில் கேங்ஸ்டருக்கான டாக் டாக் செயினும், ரெண்டு கையையும் வாட்சால சங்கிலி போல கட்டி போட்டிருக்கிற அந்த லுக்கில் ஒரு சிரிப்பு சிரிக்கிறாரு பாருங்க. செம மாசாக போஸ்டர் வெளியாகிருக்கு. அந்த போஸ்டர்லேயே thalaivar 171 படத்தோட டைட்டில் ஏப்ரல் 22ஆம் தேதி வெளியாக இருக்கிறதா அறிவிச்சிருக்காங்க. இயக்குனர் lokesh kanagaraj ஏற்கனவே அவர் சொன்ன ஷெட்யூல் படி டைட்டில் ரிலீஸ் பண்ண கையோட பக்காவாக படப்பிடிப்பையும் ஆரம்பிச்சிடுவார். டைட்டில் announcement போஸ்டரே நம்மளை இவ்வளோ தூரம் ரசித்து பார்க்க வைக்குதுன்னா இனி thalaivar 171 படத்தை பற்றி வரப்போகிற ஒவ்வொரு அப்டேட்டும் தரமாக இருக்கும்னு தாராளமாக நம்பலாம்.